ப்ளீஸ் வாங்க. வந்தவங்கலாம் அப்படியே ரிப்பீட்டா இன்னொரு லைக் போட்டுருங்க. இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. ஐயோ, வந்தவங்கலாம் திருப்பி வந்து ஒரு லைக்கை மட்டும் போட்டு போங்க. அக்காவா? யாரு? காதல் பறவை. நான் போடலங்க ஹைலைட்டு. நான் போடல ஹைலைட்டு. ஹைலைட் வந்து யூடியூப் வந்து பேசுனதுலயே எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தான் ஹைலைட் போடுவாங்க. அதுதான், என் தவறு எதுவும் இல்லை. நெட்டு கட் ஆயிடுச்சு. இப்பதான் எங்க ஆத்துக்காரர் போய் போட்டு விட்டாரு. சாரி, மன்னிச்சிருங்க லைவ் கட் ஆனதுக்கு. வாங்க வஸ்தி, அப்படியே போட்டவங்கள இன்னொரு லைக் போட்டு விட்டுருங்க. இந்தாமா என்ன பண்ணி வச்சிருக்கேன். இப்ப என்ன அதை டெலிட் பண்ணட்டுமா சொல்லுங்க, பண்ணிடுறேன். ஹாய் சந்தோஷ், வாங்க சந்தோஷ். ப்ளீஸ் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சந்தோஷ் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்றீங்களா? ஹாய் வணக்கம். சாமி சரணம். சாமி சரணம். என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா? ப்ளீஸ் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. வேண்டாம் வேண்டாம், இல்ல சொல்லுங்க உங்களுக்கு கஷ்டமா இருந்தா. நான் வந்து லவ் you சொன்னது அந்த அர்த்தம் இல்ல. எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்கு, வீட்டுக்காரர் இருக்காரு. நான் சொன்னது வந்து ஒரு ஃப்ரெண்டா, ஆஸ் அ ஃப்ரெண்டா சொல்லியிருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல. யூடியூப்காரரு யூடியூப்காரன் பண்ண வேலை அது. நான் எதுவும் பண்ணவில்லை, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அட அதுக்கு சொல்லல, அப்புறம் வேற எதுக்கு சொல்லுங்க. வந்தவங்கெல்லாம் அப்படியே வந்து எனக்கு ஒரு லைக் போட்டு போங்க, அதுல தப்பில்லை. ஓகே ஓகே, சிரிக்காதீங்க சரியா? சிரிக்கிறீங்க. I am new subscriber. Hi hi, வாங்க வாங்க. மகாகாளி சூப்பர் சூப்பருங்க. பேரும் சூப்பராக இருக்கு, டிபி நல்லா இருக்கு. ப்ளீஸ் வாங்க, welcome. Like பண்ணிட்டீங்களா? Thank you so much. நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Hi Ravi மோகன், வாங்க வாங்க. அழகா இருக்கு உங்க டிபி, உங்க பேரும். I am new subscriber, வாங்க. Thank you so much. Please like போட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஒர்க் பண்றீங்க? படிக்கிறீங்களா? இல்லை என்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. உங்க வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஹாய் நளினி அண்ணன், நளினி ஆனந்த் வாங்க. I am new subscriber. வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? உங்க டிபி நல்லா இருக்கு, பேர் நல்லா இருக்கு. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்ன ஒர்க் பண்றீங்களா, படிக்கிறீங்களா சொல்லுங்க. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? மகாகாளி, ரவி மோகன், நளினி அண்ணன் எல்லாருக்கும் wish you happy new year. Hi Ayyappan வாங்க. I'm new subscriber. வாங்க வாங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? லைக் போட்டீங்களா? Okay, thank you. வேலும் மயிலும் எனக்காக இன்னொரு லைக் மறுபடி.
ஏய் என்ன என்ன
நன்றி, மிக்க மகிழ்ச்சி எல்லாருக்கும். மறுபடியும் லைவ் வந்ததுக்கு நியூ சப்ஸ்கிரைபர் பண்ண எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எல்லாரும் என்ன ஒர்க் பண்றீங்க சொல்லுங்க.
தயிர் தயிர்
Santhosh, I am new subscriber. சொன்ன ஐடி எல்லாம் நான் தான் சாமி.
காலேஜ் போகணும்.
காதல் பறவையா? இல்லையா? சந்தோஷ் ஐடியா எல்லாமே.
ஏதோ பச்சை colour.
Fifth like. Okay okay. ஓ, அப்ப அந்த மூணு ஐடி நீங்க தானா? ரொம்ப ரொம்ப நன்றிங்க சந்தோஷ், ரொம்ப நன்றி. வேலும் மயிலும் தொண்டையில் கிச் கிச். விக்ஸ் மாத்திரை வாங்கி கொடுங்க. ஹாய் அக்கா, செகண்ட் லைவ் லைவாடா? Like eight. இல்லக்கா, நெட்டு காலியா போச்சுக்கா. சோ சேடு. ம் எல்லா லைவ்லயும் போய் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்றேன். என் நெட்ல என் லைவ்ல நெட்டு காலி. டூ ஜிபி தான்.